விதமாக டிசைன் பண்ணியிருக்கார் வாழ்க்கையை ஒரு நோக்கத்தோட. அதாவது சிருஷ்டிக்கும் போது ஒன்றை எங்கேருந்து எடுக்கிறாரோ அந்த எடுக்கப்பட்ட ஒன்று, எடுக்கப்பட்ட அந்த காரியம் வந்து அந்த எங்கேருந்து எடுக்கப்பட்டதோ அதை சார்ந்து தான் வாழ முடியும் அப்படி உண்டாக்கிட்டார். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க, சொன்னால் வழங்கும். மனுஷனை எங்கேருந்து எடுத்தார்? பூமியின் மண்ணை எடுத்து அந்த சரீரத்தை வனைந்து அதுக்குள்ளே ஜீவ சுவாசத்தை ஊதினார். அப்படி மனுஷன் எங்கேருந்து உண்டாகிறான்? அவனுடைய சோர்ஸ் என்ன? ரெண்டு சோர்ஸ் அவனுக்கு. ஒன்று வந்து தேவன் தம்முடைய ஆவி அவனுக்குள்ளே ஊதுகிறாரு. இன்னொன்று அவனுடைய சரீரம் வந்து பூமியின் மண்ணிலிருந்து உண்டாயிடுச்சு. அப்போ அவனுக்கு ரெண்டு சோர்ஸ், ஒன்று பூமியின் மண், இன்னொன்று தேவன். அப்போ அவன் நல்லா இருக்கணும்னா, அவன் வெற்றிகரமாக வாழணும்னா ரெண்டு காரியம் இருக்கணும் அவனுக்கு. இந்த பூமியோடு அவன் இணைஞ்சு வாழணும், இந்த பூமியில் பூமி அவனோட ஒத்துழைக்கணும், இந்த பூமி அவனும் சரியாக இசைந்து வாழ வேணும். அது மட்டும் இல்லை, தேவனும் அவனும் ஐக்கியத்தில் வாழ வேணும். இந்த ரெண்டும் இல்லைன்னா எல்லாம் கெட்டுச்சு. ரெண்டும் இல்லைன்னா போச்சு. பாவத்தின் விளைவுனால ரெண்டுமே இல்லாமல் போச்சு. ஒன்று, தேவனோடு இருக்கிற அந்த உறவு கெட்டு போச்சு, துண்டிக்கப்பட்டு விட்டாச்சு, தேவனுக்கு தூரமாயிட்டாங்க. ரெண்டாவது, இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கிறதுனால, பூமி சாபத்துக்குள்ளாகிறதுனால இந்த பூமியோடையும் அவனுக்கு ஒரு பெரிய ஒரு இசைவு இல்லை. பூமி அவனுக்கு இப்போ சொல்கிறத கேட்க மாட்டேங்குது. இப்போ அவனுடைய வாழ்க்கை எப்படி கெட்டுச்சு பாருங்கள். பெண்ணுக்கு பிள்ளை பிறக்கிறது பிரச்சனை ஆயிடுச்சு, புருஷனோடு இருக்கிற உறவு பிரச்சனை ஆயிடுச்சு. ஆணுக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சு? பூமி உன்னிமித்தமாய் சபிக்கப்பட்டிருக்கும். 17-19 வசனங்கள் 3ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, பூமி உன்னிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், நெத்தி வேர்வையினால் ஆகாரம் புசிப்பாய், வேலையில் வேதனை இருக்குன்ட்டாரு. அப்போ ஆணுக்கு எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை. அப்போ எதிலிருந்து அவன் எடுக்கப்பட்டான்? மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டான். இப்போ அந்த மண் அவனுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இது சபிக்கப்பட்ட மண் ஆயிடுச்சு. அதனால் இவன் சொல்கிறபடியெல்லாம் அது விளைய மாட்டேங்குது, விளைய வேண்டிய விதத்தில் விளைய மாட்டேங்குது, காய்க்க வேண்டிய விதத்தில் காய்க்க மாட்டேங்குது, பயிர் உண்டாக வேண்டிய விதத்தில் உண்டாக மாட்டேங்குது. வேலை ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஏன்னா இப்போ வேலைங்கிறதே ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு, வேலை டபுள் ஆகிடுச்சு. ஏன்னா முள்ளும் குறுக்கும் பிறப்பிக்கும்ட்டாரு. முன்ன விதைச்சது வளர்ந்தது, இப்போ இந்த முள்ளும் குறுக்கும் ஆகிறதுக்கே நேரம் சரியாக போகுது, பலனும் வேஸ்ட் ஆகிடுது. இப்படி வேலை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. பெண்ணை எடுத்துக்கோங்க. பெண்ணை எதுலேருந்து உண்டானாள்? பெண்ணு மனுஷனுடைய விழா எலும்புலேருந்து எடுத்தார். மனுஷனை மண்ணிலேருந்து உருவாக்குனார் அவனுடைய சரீரத்தை, அவனுக்குள்ள சுவாசத்தை ஊதினார். அவனுக்கு ரெண்டு சோர்ஸு. பெண்ணுக்கு எது சோர்ஸு? பெண்ணுக்கு இதை மனுஷனுடைய விழா எலும்புலேருந்து அவளை எடுத்தாள். அப்போ அவளுக்கும் புருஷனுக்கும் சரியில்லைன்னு வச்சுங்க. ஏன்னா அங்கே